Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين والقانتات والصادقين والصادقات والصابرين والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد لهم مغفرة وأجرا عظيما. صدق الله العظيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. نون والقلم وما يسطرون. صدق الله العظيم. புகழனைத்தும் அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்திமலை எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அப்படியே எடுத்து நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் வற்றா கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா மனிதர்களையும் ஜீவராசிகளையும் இன்னும் சொல்லப்போனால் இந்த உலகத்தை படைப்பதற்கு 1000 வருடங்களுக்கு முன்னாலே அல்லாஹு தஆலா இந்த மனிதன் எப்படி வாழுவான், அவன் எதை சாப்பிடுவான், எப்பொழுது பிறப்பான், எப்பொழுது இறப்பான் போன்ற அனைத்து விஷயங்களையும் அல்லாஹு தஆலா கலா கத்ர் என்று சொல்லப்படக்கூடிய அனைத்து விஷயங்களையும் எழுதி முடித்து விட்டான். இதைதான் தன்னுடைய திருமறையிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். நூன் வல் கலமி வமா யஸ்துரூன், அந்த எழுதுகோல் மீது சத்தியமிட்டு சொல்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய ஹதீஸிலே சொல்லி காட்டுவார்கள், அல்லாஹு தஆலா முதல் முதலிலே படைத்தது ஒரு எழுதுகோலைத்தான். படைத்து அல்லாஹு தஆலா அந்த எழுதுகோல் இடத்திலே சொன்னான், நீ எழுது என்று சொல்ல, உக்துப், நீ எழுது என்று சொன்னான். அந்த எழுதுகோல் கேட்டது, மா அக்துபு, எதை நான் எழுதுவது என்று கேட்டது. உக்துபு மா கான வமா யகூனு அலை, எது ஆகிவிட்டதோ எது ஆகவிருக்கிறதோ அது அத்துணையும் நீ எழுது என்பதாக அந்த அல்லாஹு தஆலா அந்த கலமிடத்தில் சொன்னான். அந்த கலமும் எழுதி முடித்தது. இந்த உலகத்திலே யார் யாரெல்லாம் வருவார்கள், யார் யாரெல்லாம் எதையெல்லாம் அனுபவிப்பார்கள், அவர்கள் என்னென்னவெல்லாம் செய்வார்கள், அவர்கள் எப்படியெல்லாம் இருப்பார்கள் என்பது போன்ற அனைத்து விஷயத்தையும் அல்லாஹு தஆலா உலகத்தை படைப்பதற்கு முன்னாலே எழுதி முடித்து விட்டான். ஒரு முஃமின் அவன் ஈமான் கொள்வதில் மிக முக்கியமான விஷயம் இந்த கலா கதரை ஈமான் கொள்வது. ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிரி வல் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. நன்மை தீமை காரியங்கள் அனைத்தும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்தான் ஏற்படுகிறது என்பதையும் ஈமான் கொள்ள வேண்டும். இந்த நன்மை தீமை காரியங்கள் என்பது அல்லாஹ்விடத்தில் ஏற்கனவே முடிவாக்கப்பட்ட விஷயம். அல்லாஹு தஆலா ஒரு மனிதன் நல்லவனா கெட்டவனா, அவன் எங்கு வாழ்வான், எப்படி இருப்பான், அவன் எதை உண்வான் போன்ற அனைத்து விஷயங்களையும் எழுதி முடித்து விட்டான். இதற்கு பின்னால் நாம் செய்ய வேண்டிய முயற்சியை மாத்திரம் செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா அவன் எதை எழுதினானோ, அவன் எதை எழுதி முடித்து விட்டானோ அதை தான் அவன் கொடுப்பான். இதில் தீவிரமாக முழுமையாக நம்பிக்கை உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா நாளை மறுமையிலேயும் இந்த உலகத்திலேயும் முஃமின்களுக்கு ஒரு கவலையற்ற ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி தந்திருக்கிறான். காரணம் என்ன தெரியுமா? இந்த உலகத்திலும் சரி மறுமையிலும் சரி அல்லாஹு தஆலா நினைத்ததுதான் நடக்கும், அவன் முடிவெடுத்ததுதான் நடக்கும் என்பதை ஒரு முஃமின் மிக தெளிவாக நம்பிக்கை கொண்டிருப்பான். எனவே அவன் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டான், நடக்கப் போவதை பற்றியும் கவலைப்பட மாட்டான், நடந்ததை நினைத்தும் வருத்தப்பட மாட்டான். காரணம், அல்லாஹ் நாடியது நடந்துவிட்டது. இந்த கலாகதரை ஏற்றுக்கொண்டவர்கள்தான் இந்த உலகத்திலே, இந்த முஸ்லிம் சமுதாயத்திலே மிகவும் மேன்மைப்பட்ட, மிகவும் பிரபல்யமிக்க, அனைவராலும் போற்றப்படக்கூடிய தலைவர்களாக இருந்திருக்கிறார்கள். நாம் இன்று அல்லாஹுக்கே திருத்தம் சொல்கின்றோம். என்னுடைய முகம் இப்படி இருந்திருக்கலாமே, என்னுடைய கண் இப்படி இருந்திருக்கலாமே, என்னுடைய நிறம் இப்படி இருந்திருக்கலாமே, என்னுடைய செயல்பாடுகள் இப்படி இருந்திருக்கலாமே என்று ஒவ்வொரு நாள் கண்ணாடி முன் நின்று நாம் அல்லாஹுக்கே திருத்தத்தை சொல்கின்றோம். ஆனால் அல்லாஹு தாலா செம்மையாக அவன் நாடிய வண்ணம் படைத்திருக்கின்றான். இதை ஏற்றுக்கொண்டவர்கள் அல்லாஹு தாலாவிடத்தில் மிகவும் உயர்ந்த அந்தஸ்தை அடைந்திருக்கிறார்கள். உதாரணமாக எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், நபிமார்கள் அல்லாஹ்விடத்தில் மிகவும் உயர்ந்த அந்தஸ்து பெற்றவர்கள். உலகத்திலே நபிமார்களை விட சிறந்தவர்கள் வேறு யாரும் கிடையாது. அந்த நபிமார்கள் அல்லாஹு தாலாவினுடைய கலாகதரை முழுமையாக நம்பியிருந்தார்கள். அவர்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள் அனைத்தையும் பொறுத்து கொண்டார்கள். ஹஸ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றிலே நாம் பார்க்கின்றோம். அவர்கள் 18 ஆண்டு காலம் அனைத்து விதமான சோதனைக்கும் உட்படுத்தப்படுகிறார்கள். ஆனால் அவர்கள் அல்லாஹுவை திட்டவில்லை. அவர்கள் அல்லாஹுவிடத்தில் அதை நீக்க சொல்லி கூட துஆ கேட்கவில்லை. காரணம், அவர்கள் அல்லாஹுவினுடைய கலாகதரை அப்படியே பொருந்தி கொண்டார்கள். அது மட்டுமல்ல, எல்லா நபிமார்களும் ஆடு மேய்த்திருக்கிறார்கள். அல்லாஹு தாலாவினுடைய அந்த கலா கதரை அப்படியே பொருந்தி கொண்டார்கள். எனக்கு உயர்ந்த அரச வேலைதான் வேண்டும் என்று எந்த நபிமாரும் கேட்கவில்லை. அது மட்டுமல்ல, குர்ஆனே சொல்லக்கூடிய லுக்மானே ஹக்கீம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, சிலர்கள் அவர்களை நபி என்றும் சொல்கிறார்கள். அவர்கள் மிகவும் கருப்பானவர்கள். அல்லாஹு தாலா அவர்களை கல்வியை கொண்டு, அல்லாஹுவை பொருந்தி கொண்டதை கொண்டு அவர்களை உயர்த்தினான். அவர்களை போன்ற மா மேதை யாரும் இருக்க முடியாது என்பதாக அல்லாஹு தாலாவே ஹிக்மத்திற்கு உதாரணமாக லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை எடுத்து கூறுகின்றான். அது மட்டுமல்ல, ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எவ்வளவு கருப்பானவர்கள். அவர்கள் அல்லாஹ்விடத்தில் நிராசையாகவில்லை. அல்லாஹ்வினுடைய கலாக்கதற்கு மாற்றமான எண்ணங்கள் அவர்கள் ஒருபோதும் கொண்டதில்லை. அவர்களை அல்லாஹு தாலா எந்த அளவுக்கு உயர்த்தினான். கலாக்கதிரை அவர்கள் பொருந்தி கொண்டார்கள். சொர்க்கத்திலே நாயகத்திற்கு முன்னால் செருப்பணிந்து செல்லக்கூடிய அந்தஸ்தை ஹசரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்திருக்கின்றான். அது மட்டுமல்ல, இஸ்லாத்தினுடைய வரலாற்றிலே பெரும் பெரும் சஹாபாக்களை எல்லாம் கொலை செய்த கொடுங்கோலன் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்பவன் இடத்திலே சயீத் இப்னு ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக கடுமையாக வாதம் புரிந்திருக்கிறார்கள். அவர்களும் மிகவும் கருப்பானவர்கள். அவர்கள் அவர்களுடைய நிலையை அல்லாஹ்விடத்திலே பொருந்தி கொண்டார்கள். எனவே அல்லாஹு தாலா இந்த சமுதாயத்திலே உயர்த்தி வைத்திருக்கின்றான். அது மட்டுமல்ல, ஞானி அதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்று சொல்லப்படக்கூடியவர்கள் சொல்லப்படுகிறது, கிட்டத்தட்ட அவர்களுடைய உடலிலே 6 விதமான குறைபாடுகள் இருந்திருக்கிறது. அவர்கள் மிகவும் கருப்பானவர்கள். அவர்களுடைய கண் ஒரு கண் தெரியாது, அவர்களுடைய மூக்கிலே குறைபாடு, அவர்களுடைய ஒரு கால் இல்லை, இது போன்ற பல குறைபாடுகள் இருந்தும் இந்த சமுதாயத்திலே அவர்கள் மிகவும் செழிப்பு மிக்க, மிகவும் போற்றத்தக்க ஒரு ஞானியாக, ஒரு மகத்துவமிக்கவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் அல்லாஹு தாலா அவர்களுக்கு எதை கொடுத்தானோ அதை பொருந்தி கொண்டார்கள். அவர்கள் கலா கதரை அப்படியே ஈமான் கொண்டார்கள். எனவே அல்லாஹு தாலா அவர்களை உயர்த்தினான். நாம் தலை குப்புற நின்றாலும் அல்லாஹு தாலா எதை நமக்கு எழுதியிருக்கின்றானோ அது மாத்திரம்தான் நமக்கு கிடைக்கும். இந்த உலகத்திலும் சரி, நாளை மறுமையிலேயும் சீதேவித்தனத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய கலாக்கதிரை முழுமையாக நாம் ஈமான் கொள்ள வேண்டும். இந்த கலாக்கதிரையே மாற்றக்கூடிய விஷயம் என்று சொன்னால், அல்லாஹ்விடத்திலே பரிசீலனை செய்யப்படக்கூடிய விஷயம் என்று சொன்னால் சதகா. யார் சதகா செய்கிறார்களோ, அதே போன்று துஆவை அதிகதிகம் செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா அவனால் எழுதப்பட்ட அந்த கலாக்கதிரையே மாற்றித் தருகிறான் என்று சொன்னால், நாம் வாழ்க்கையிலே அதிகதிகம் சதகாக்களையும் அதிகதிகம் துஆக்களையும் நம்முடைய ஈடேற்றத்திற்காகவும் இந்த சமுதாயத்தினுடைய ஈடேற்றத்திற்காகவும் அதிகதிகம் கேட்க வேண்டும். இந்த உலகத்திலே முஸ்லிம்களுக்கு அல்லாஹு தாலா பல சோதனைகளை கொடுப்பான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லவா, அத்துன்யா சிஜுல் முஃமினி வ ஜன்னத்துல் காஃபிர். இந்த உலகம் முஸ்லிம்களுக்கு சிறைச்சாலை தான். நாம் இதை எப்படி பொருந்திக் கொள்கின்றோமோ, அல்லாஹ்வினுடைய அந்த கலா கதிரை நாம் எப்படி ஏற்றுக்கொள்கின்றோமோ அதை போன்றுதான் நாளை மறுமையிலே அல்லாஹு தாலா நமக்கு கூலியையும் வைத்திருக்கின்றான். இன்று உலகத்திலே முஸ்லிம்கள் பலவிதமான சிரமங்கள், துன்பங்களில் ஆழ்த்தப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹ் நாடினால் ஒரு நொடியில் அவர்களை காப்பாற்ற முடியும். ஒரு நொடி கூட தேவையில்லை. அவன் நினைத்த உடனே யாரெல்லாம் முஸ்லிம்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்கிறார்களோ அவர்கள் அனைவரையும் அல்லாஹு தாலா அழித்துவிட முடியும். அல்லாஹு தாலா அனைத்தையும் நிர்ணயித்து வைத்திருக்கின்றான். இந்த உலகத்திலே எதுவெல்லாம் நடக்கும், எப்படியெல்லாம் அவர்கள் சோதிக்கப்படுவார்கள், எப்படியெல்லாம் அல்லாஹு தாலா அவர்களுடைய அந்தஸ்தை உயர்த்துவதற்காக பல சோதனைகளை வைத்திருக்கின்றான் என்பதை அல்லாஹு தாலா ஏற்கனவே முடிவு செய்துவிட்டான். அந்த அடிப்படையில் தான் இந்த உலகத்திலே நடக்கக்கூடிய அனைத்து சோதனைகளும் நம்மை வந்து சேர்கிறது. அந்த சோதனைகள் அனைத்திலேயும் அல்லாஹுவை பொருந்தி கொண்டு அவன் மீது நிராசையாவாமல் அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில் சொல்வான் அல்லவா, லா தக்னத்து மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தில் இருந்து நீங்கள் நிராசையாகி விடாதீர்கள் என்று சொல்வான் அல்லவா. அதை போன்று நாம் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தின் மீது பேர் ஆதரவு வைத்து அவன் எதை நமக்கு கொடுத்தானோ, எதை நிர்ணயித்தானோ அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் நாளை மறுமையிலே அல்லாஹு தாலா நமக்கு மகத்தான கூலியை வைத்திருக்கின்றான். எனவே அல்லாஹு தாலா எதை கொடுத்தானோ அதை பொருந்தி கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா தர வேண்டும். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.